News T N நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் இணைந்திருக்கார்கள். ஒருத்தங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி ஆண்டு அட இருங்க
ஏ என்னங்க ஆரம்பிக்கும் போதே முச்ச கிச்சுன்றான், வாயெல்லாம் உடைச்சிருவேன்னு சொல்லுங்க.
எங்க இதாங்க வன்முறை. இந்த உங்க கட்சிக்காரங்கள் வன்முறை ஒன்று புதுசுல எனக்கு தெரியும்.
இருங்க ஏங்க நீங்க தான் உச்சி கொட்டி ஆரம்பிச்சீங்க.
ஏ
எங்க உச்சி கூட்டுறதுக்கு வாய உடைப்பேன்னு சொல்லுவாங்களா?
இரு சரி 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 களத்துல
ஏ அப்படிதான்டா உடைப்பேன்.
சரி நீங்க பேசுங்க.
போய் சண்டை போடுங்க, மக்கள் ஓட்டுல காமிப்பாங்க ரிசல்ட்டை. சரி, நம்ம கிட்ட ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஒருத்தவங்க வந்து தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி ஆள போறோம்னு சொல்ல சொல்ல சொல்லிட்டு இருக்க கட்சி. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை நாங்க இதுக்கப்புறம் நிரந்தரம் ஆள போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு, பால்கனி பால்கனி, மரத்துக்கு மரம் தாவக்கூடிய கட்சி இணைஞ்சிருக்காங்க. கட்சி ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆச்சுங்க. ஏங்க இவங்க கட்சி ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆச்சு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன என்ன இவனுங்களாம் என்ன கட்சி ஆரம்பிச்சு என்னத்த கிழிக்க போறாங்கன்னு கேக்குறேன். ஏய் ஏய் நம்மள உட்காரா பாத்தீங்களா, பேசும்போதே விசில் அடிக்கிறேன்.
இருங்க,
இவெல்லாம் நாளைக்கு அரசியல்ல வந்து ஜெயிச்சு என்னத்த கிழிக்க போறானுங்க.
ஏங்க
ஏற்கனவே தமிழ்நாடு நல்ல சீரும் சிறப்புமா இருக்கு. எங்க தலைவர் அருமையான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காருங்க. சரியா, மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சி வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேல இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும்னு கேக்குறேன். என்னமோ நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலாவுங்களா ஃபூனு ஊதுனா காத்தடிச்சு பறந்துருவாங்க. இதுல தமிழ்நாட்டை ஆள போறேன் காலை போறேன்னு வாய் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க அங்க இருந்து.
மைக் மிஸ் கிளம்பிடுவாங்க. ஓகே இல்ல சார், இப்ப இல்ல சார், இல்ல சார்,
சார், நீங்க என்ன ஒருதலை பட்சமா இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கீங்க? நீங்க என்ன
அவரு உண்மையை தானே சொல்றாரு. ஏன் டெல்லியில இருந்தா உங்க தலைவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்க
இருங்க சார்.
யோ என்னய்யா ஒருமையில பேசிட்டு இருக்காங்க, வாடா
சொல்லியா? ஏன் கொடுக்க சொல்லியா?
சரி ஓகே,
போடான்லாம் பேசுறாங்க.
ஏய் அப்படிதான்டா பேசுவேன்.
சரி ஓகே ஓகே, இருங்க இருங்க, கட் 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 பண்றாதீங்க. இப்போ அவங்க வந்து நீங்க நேத்துக்கு மழையில் பெஞ்ச முளைச்ச காளான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை குறித்து உங்களோட முதல் கட்ட பார்வை.
எங்க அந்த தீய சக்தியை எங்க விசிலால ஊதுறோம் தெரியுமா? அந்த ஊதுறே அவங்க தீய சக்தியை வந்து அவங்க ஒழிச்சிருவாங்க.
எது இத்தனோட விசிலால ஊதி ஊதி ஒழிக்க போறீங்களா? டேய் தொண்டை தண்ணி வத்தி சாவ போறீங்கடா ஊதி
இருங்க மேடம், அவங்க
ஏங்க தம்மா துண்டு விசிலால தான் அவ்வளவு பெரிய
ஊதி.
ஏங்க நீங்க பார்வை முதல் கட்ட பார்வை பதிவு பண்ணிட்டீங்களா?
சத்தம் வருது.
முழுசா பதிவு பண்ணிட்டீங்களா? பதிவு பண்ணிட்டு பதிவு பண்ணிட்டேன்னு சொல்லுங்க, அப்ப பேசுவாங்க.
ஆ இங்க பாருங்க, கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுதோ முப்பது வருஷம் ஆகுதோ, நல்ல கட்சியா நல்ல தூய சக்தியா தான் பாக்குறது தான் முக்கியமே தவிர இந்த மாதிரி தீய சக்தியெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்து டைம் வேஸ்ட் பண்றீங்க பாத்தீங்களா?
ஆ சரிங்க சார்.
ஏங்க யாருங்க இவன் சினிமா டயலாக்லாம் எடுத்துட்டு வந்து தீய சக்தி தூய சக்தின்னு பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
தூய இருங்க இருங்க மேடம், இரு அட இருங்க மேடம். இப்ப ஒரு பிரஸ் மீட்டா சந்தி சந்திச்சாங்களா உங்க தலைவர்?
அதாவது அவங்க தலைவர் என்னைக்கு ஒரு நல்ல பத்திரிகையாளர் சந்திக்கிறாரோ அதுக்கு அடுத்த நாள் எங்க தலைவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பாரு. இதான் நான் வந்து சொல்ல விரும்புறேன், அவ்வளவுதான்.
ஏங்க அவங்க தலைவர் ஏதாவது என்ன சாப்பிட்டாலும் நீங்க அதே சாப்பிடுவீங்களா?
ஏங்க அவங்க தலைவரே துண்டு சீட்டை வச்சு ஒப்பிச்சிட்டு இருக்காரு, அவரை வந்து எங்க தலைவரோட கம்பேர் பண்றீங்களா?
அவங்க அட இருங்க,
ஏய் ஏய் யார துண்டு சீட்டுன்ற?
ஹலோ சார், நல்லா செக் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி துண்டு சீட்டை வச்சு கொண்டு வந்திருக்கோம், அதை பார்த்து பார்த்து படிக்கும்.
ஏய் ஏய் யாரடா துண்டு சீட்டுன்ற? உன்ன உன்ன மாதிரியா உன்ன மாதிரியா ஒரு மணி நேரம் மூச்சு விடாம பேசுவ, நீ பேசுவியா?
அம்மா ஒன்னே உன் தலைவர் இருந்தாமா? ஆ நான் நாங்களும் பேசுவோம்.
ஆ கிளிப்ப மூஞ்சா பாரு.
ஏ இருங்க, ஆ இருங்க.
ஏ ஏ
ஆனா உனா விசில ஊதிடுறீங்க, எனக்கே டென்ஷன் ஆகுது. சரி, இப்ப அவங்க துண்டு சீட் வச்சு படிக்கிறாங்கன்னா, சரி, துண்டு சீட் வச்சு படிச்சாவது ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்க வேண்டியதானே உங்க தலைவர்? அது கூட வாய்ப்பு இல்லையா?
ஏங்க அப்படி ஒன்றும் அவசியம் ஒன்றும் கிடையாது பிரஸ் மீட்டை சந்திக்கணும்னு.
அது கூட
எங்க தலைவர் சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திப்பாரு, நீங்க வந்து அமைதியா இருங்க.
ஏ பிரஸ் மீட்லாம் கொடுக்க வேணாம், ஒத்த கொத்த என்கிட்ட வந்து பேச சொல்ல உங்க வர
என்னங்க
எங்
கட்சி ஆரம்பிச்சு
பனையூரை விட்டு வெளியே வர சொல்லியா முதல்ல?
எங்க பனையூர் வந்தாதான் இவங்க ஆட்கள் வந்து வந்து ஏதாச்சும் பண்ணிடுறாங்களே. எங்க தலைவர் வந்து கோர்ட்டுக்கும் போறதுக்கும் சரியா போயிட்டு இருக்கு.
ஆஹ் ஆமா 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 பண்றது எல்லாத்தையும் பண்ணி போட்டு கோர்ட்டுக்கு போறதுக்கு இதுக்கும் சரியா இருக்கான்.
எங்க இன்னைக்கு கூட எங்க தலைவர் வந்து உங்களை பத்தி ஒரு குரல் சொன்னார். என்ன தெரியுமா? அது அஜய் குரல் என்ன தெரியுமா இருக்கு? அநீதி, அராஜகம், தில்லுமுழு இது எல்லாம் திமுகவின் முதற்றே உலகுன்னு சொல்லிட்டாரு.
சரிங்க, இதுக்கு நான் ஒரு திருக்குறள் சொல்றேன்.
ம்.
அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நிவாரணம் வேணும்னா பனையூர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பனையூர் கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க அவங்கள விமர்சனம் பண்றீங்க.
ஆஹ் நல்ல நல்ல நல்லா சொன்னையா, நூத்துல ஒரு வார்த்தை சொல்றேன்.
என்ன ஏங்க அடிக்கிறீங்க?
யோ அந்த மட்டும் அடிக்க நானும் உன்னை அடிக்கிறேன்யா.
யோ இருங்க, என்ன ஏங்க
இங்க பாரு
ம்.
அடிக்கிறீங்க?
இங்க பாரு, சும்மா திருக்குறள் சொல்றேன் தெருக்குறள் சொல்றேன்னு இல்லாம மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து களத்துல நின்னு சந்திக்க சொல்லு. சும்மா எல்லாரையும் பனையூர் கூப்பிட்டாரு போட்டோ ஷூட் எடுத்தா போதுமாயா?
யோ நாங்க மட்டும் தான் போட்டோ சொல்லிட்டு இருக்கிறோமா? அவங்க தான் விளம்பரம் பண்றாங்க, அதை பத்தி கேளியா?
களத்துக்கு போய் விளம்பரம் பண்ணுவோம், அதுக்கு துப்பு இருக்கா அவங்களுக்கு?
எங்க நாங்க தான் இருக்கிற டிஜிட்டல் உலகம், நாங்களாம் களத்துக்கு போகணும் அவசியமே இல்லை. எங்க தலைவர் ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டா போதும், டுவெல் மில்லியன் லைக்ஸுங்க.
ஆஹ் இன்னும் இன்னும் இன்னுமே இந்த நாரப்பயலுங்க லைக்கு கலையிறானுங்க பாரு.
டுவெல் மில்லியனும் நீங்க டுவெல் மில்லியன் நீங்க ஃபேக்கா ஏத்தன லைக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க.
எங்க ஃபேக்கா ஏத்துனது அவங்க படத்தோட ட்ரெய்லர் இருக்கு, அதை கேளுங்க,
சரி ஓகேங்க, நீங்க எடுத்த படத்துக்கு தான் ட்ரைலருக்கு வியூஸ்லாம் ஏத்திட்டீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
நல்லா கேளுங்க.
ஏங்க அவர் வளர்ந்து வர கலைஞருங்க. அந்த தீய சக்தி படத்தை பார்க்க கூட்டம் கூட்டமா மக்கள் எல்லாம் தேட்டருக்கு போனாங்கல்ல, இவங்க படம் ரிலீஸ் ஆகலன்ற வயித்தெரிச்சல், அந்த வயித்தெரிச்சல்ல நாதாரங்க எப்படி எல்லாம் பேசிக்கிட்டு தெரியுறாங்க.
எங்க எங்க படத்தை ரிலீஸ் பண்ண விட்டது அவங்க தாங்க.
யா படத்துல வைக்க கூடாத சீன் எல்லாம் வச்சிருக்காங்க, அவங்க கட் பண்ண சொல்லியிருக்காங்க போல, கட் பண்ண முடியாது அவங்கட தாங்க கேட்கணும்.
அப்படி என்னங்க வைக்க கூடாது சினிமா? சொல்லுங்க.
எங்க அப்பெல்லாம் இல்ல, அந்த சீனை பார்த்து மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா, அந்த அளவுக்கு பயப்படுறாங்க அவங்க.
படத்துல வந்து அனில் ஓட்டு போடுதுன்னு கேட்டீங்களா என்ன?
எங்க அனிலுக்கு இல்ல, எங்க தலைவருக்கு ஓட்டு போடலாம்னு கேட்டோம், அவ்வளவுதான்.
பட படத்துல எதுக்கே அரசியல் பண்றீங்க? நிஜத்துல நேர்ல மக்களை சந்திச்சு அரசியல் பண்ணுங்க, அதுக்கு துப்பு
யோ
இருங்க இருங்க இருங்க.
இருக்கா?
ஏன் நீங்க வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பொதுக்கூட்டம் தான் போட்டிருக்கீங்க, ஏன் அதுக்கப்புறம் பொதுக்கூட்டமே போடுறது இல்ல?
நாங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், தலைவர் சிந்திச்சுட்டு இருக்காரு. தலைவர்லாம் கணக்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அறிவிப்போம், நீங்க அவசரப்படாதீங்க.
நல்லா சிந்தி, எலெக்ஷன்லாம் முடியிற வரைக்கும் நல்லா சிந்திங்க, அதுக்கப்புறம் கட்சியை மூட்டு போங்க.
என்ன கணக்குங்க?
எங்க
ஏங்க என்ன ரெண்டு மாசத்துல எலெக்ஷனுங்க, என்னங்க பண்ண போறீங்க நீங்க?
ஏங்க இந்த மூன்று முனை போட்டி நான்கு முனை போட்டியில் இல்ல, போட்டினாலே அந்த திமுகவுக்கும் எங்களோட அனில் கட்சிக்கும் தான்.
யோ உங்களால நாங்க போட்டியாவே கன்சிடர் பண்றதில்ல, பெரும்பான்மையா ஆட்சி இந்த தடவை நாங்க தான் அமைக்க போறோம்.
சரிங்க, உங்களோட கட்சியோட வாக்குறுதிகள் என்னங்க?
எங்க நாங்க கார் வரோம் எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, எல்லாத்துக்கும் வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆஹ் அத சொல்லு.
அவங்க என்ன பண்றாங்க? ஒன்றும் பண்றல.
இல்லைங்க, இப்ப எனக்கெல்லாம் வீடு இருக்கு, இவங்களுக்கு வீடு இருக்கான்னு தெரியல, எனக்கு வீடு இருக்கு ஓகேங்களா?
ம்.
இப்ப எனக்கு என்ன பண்ணுவீங்க?
எங்க உங்களுக்கு வீடு இருந்துச்சுன்னா மாடி இன்னொரு வீடு கட்டி தருவாங்க எங்க தலைவர்.
ஓ, மாடி கட்டி தரீங்களா?
யோ ஓட்டு வீட்டுல எப்படியா மாடி கட்டுவேன்?
ஆமா, மாடி வீடு கட்டி தரோம்.
ஓட்டு வீடா இருந்தா என்னையா பண்ணுவீங்க?
யோ ஓட்டை பிரிச்சுட்டு நாங்க தளம் போட்டு கட்டி தருவோம்யா.
அது பண்றீங்களா?
ஆஹ் நல்லா வாயாலே தளம் போடுவானுங்க.
இது நல்லா இது நல்லா இருக்கு.
ம்.
இல்ல மேடம், இப்ப என்ன அட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு வாக்குறுதி சொன்னாங்க, நீங்க என்ன செய்வீங்க?
நாங்க ஆட்சிக்கு வரதே மக்களுக்கு நல்லது செய்யறதுதான். என்ன இந்த தேர்தலில் கொடுத்தா தொண்ணூத்தி எட்டு சதவீத வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றிருக்கோம்.
இல்ல நல்ல
கிழிச்சாங்க.
யோ கிழிச்சாங்க கிழிச்சாங்க எல்லாம் பேசினா நான் மூஞ்ச உடைச்சிருவேன்.
யோ உண்மையில அவங்கள பேப்பர் தானே கிழிச்சாங்க. வெள்ளை அறிக்கை விட சொல்லு, வெள்ளை அறிக்கைன்னா என்னன்னு தெரியாது அவங்க தலைவருக்கு.
உனக்கு எதுக்கு வெள்ளை அறிக்கை விடணும்? யார் நீ? நேத்துக்கு முளைச்ச கட்சியில வந்தா நீ ஏன்னா எங்கள்ட்ட வெள்ளை அறிக்கை கேக்குறியா?
சரி
எங்க கடுகு சிறுசா இருக்கும், காரம் சும்மா சத்தமா வரும்.
விசில் அடிக்க வேணாம்னு சொல்லுங்க அந்த நாதாரிய முதல்ல, காதெல்லாம் கிழியுது.
சரி சரி இருங்க இருங்க. எல்லாம் நீங்க போனதை ஏதோ செஞ்சிட்டீங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்ப அவர் வீடு கட்டி தரேன்றாரு. என்னோட ஓட்டு வீட்டை மேல தளம் போட்டு இன்னொரு வீடு கட்டி தரேன்றாரு.
யோ பைத்தியக்காரனே, நீ ஓட்டு வீடை எப்படியா தளம் போட முடியும்?
ஏங்க ஓட்டை பிரிச்சு அவர் தளம் போட்டு கட்டி தரேன்றாருங்க. அவரு கட்டி தருவாரு. இப்ப நீங்க என்ன செய்வீங்க மக்களுக்கு? எனக்கும்
மக்களுக்கு இந்த தேர்தல்ல பத்து ரூபாய்க்கு லிட்டருக்கு பெட்ரோல் தர போறோம்.
எங்க பாத்துங்க, அது பெட்ரோல் இருக்க போது, சாராயமா இருக்க போது.
ஐம்பது ரூபா.
அவங்க சாராயம்
ஏங்க இது நல்லா இருக்கு.
யோ யோ நீ மூடியா?
ஃபேமஸான கட்சி.
இந்த ஆள் பேசும்போது நான் குறுக்க பேசினேனாங்க, எதுக்கு குறுக்க வர?
ஆ ஆமா சரி இருங்க
இங்க பாருமா, சபை நாகரிகமே தெரியாம பேசிட்டு இருக்கு
ஏ ஏ மூடுறா, டேய் கம்முனுறா.
இருங்க. அவங்க வாக்குறுதி அவங்க வாக்குறுதி அவங்க வாக்குறுதி கேட்போம். நீங்க சொல்லுங்க மேடம். பத்து ரூபாய்க்கு பெட்ரோல்.
பத்து ரூபாய்க்கு பெட்ரோல், ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் தர போறோம்.
ஆ முப்பது ரூபாய்க்கு.
ஆமா, இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
ஐயோ
பாருங்க. நாங்க தற்கூரி தற்கூரின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இவனுங்க தான் ஒரிஜினல் தற்கூரியே.
யோ எங்க தலைவர் நினைச்சா முடியும்.
ஐயோ இது நல்லா இருக்கியா?
யா
யோ, அவங்களோட அக்கா வந்து அப்படிதான் சொன்னாங்க போன எலெக்ஷன்லயே, ஒண்ணுமே நடக்கல. இந்த வாட்டி அதான் புடா விட்டுட்டு இருக்காங்க.
இல்ல
கிளம்ப சொல்லுங்க.
இங்க அவன் வண்டிக்கே வழி இல்லாம இருக்கான், இவங்க தலைவர் கார் கார் விட்டு கிழிக்கிறாராம்.
சரி சரி சரி. ரெண்டு பேரும் கொடுத்த வாக்குறுதிக்கு வெத்து பத்திரம் கையெழுத்து போடுங்க.
எங்க நாங்க சத்தியமா சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அனில் கட்சி தலைவர் தான் வந்து சிஎம் ஆவாரு.
ஆ
யோ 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 எங்க தலைவர் இருக்கும்போது அவர் எப்படிங்க சிஎம் ஆக முடியும்?
எனக்கு வந்து நீங்க
சத்தியமா எங்க தலைவர் தாங்க சிஎம்.
அவங்க கூட கூட்டணி வந்து கை கட்சிலாம் வந்து வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க கூட தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ம் இல்ல, அங்க வந்து கூட்டணி வந்து எதிர்பார்க்கல.
இப்போ உங்க கூட கூட்டணி யார் வருவா?
நாங்க வந்து தனிச்சு இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் நாங்க நிக்க போறோம்.
ஆ
ஹே தற்கூரி தற்கூரி, தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு, இருநூத்தி
இருநூத்தி முப்பத்தி நாலுங்க.
ஏங்க
சரி இருங்க இருங்க, ஒரு கேள்விங்க.
நாற்பத்தி மூணா? இதுல இருந்தே தெரியல அரசியல் அறிவே இல்லாத.
சரி இருங்க, ஒரு கேள்விங்க. ஒரு உறுப்பினர் எத்தனை சட்டமன்ற தொகுதியில நிக்க முடியும்?
நான் கேட்டுட்டேன், எங்களோட பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுல எங்க தலைவர் வந்து நாலு தொகுதியில நிக்க போறாரு.
ஆ சரி ஓகேங்க.
ஏ முட்டா பேலே, ஒரே ஏ
ஏங்க வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
சரி சரி ஓகே.
அப்படிதான்டா பேசுவேன். ஒரு நேரத்துல ரெண்டு தொகுதியில தாங்க நிக்க முடியும். என்ன நாலுன்றா? என் முட்டா பத்து இருநூத்தி முப்பத்தி நாலு நிக்க சொல்லுங்க தலைவரை.
அதெல்லாம் இல்ல, எங்க பொதுச் செயலாளர் குஸ்தி ஆனந்த் சொல்லிட்டாரு, நாலு தொகுதியில எங்க தலைவரை நிப்பாரு, நாலு இதுலயும் ஜெயிப்பாரு, நாலு இதுல எம்எல்ஏ இருப்பாரு.
ஏ இருநூத்தி முப்பத்தி நாலே உங்க தலைவரை நிக்க வச்சு ஜெயங்கடா பாப்போம்.
இங்க இருநூத்தி முப்பத்தாறு சொல்லுங்க, இருநூத்தி நாற்பத்தி மூணு சொல்லுங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலு தாங்க.
ஏ மக்கட்ட மக்கட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தான், அதை முதல்ல படிச்சுட்டு வா.
அதெல்லாம் தெரியாது. எங்க தலைவர் வந்து பாண்டிச்சேரி சேர்த்து சொல்லியிருப்பாரு, அதனால எங்கெல்லாம் தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான், அணில் தான், அபிசில் தான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ கம்முனுடா, எங்க தலைவர் இருக்கும்போது அவன் எப்படிங்க வர முடியும்?
ஆ இருங்க இருங்க.
சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன். இந்த ஆள் இனிமே வந்தானா என்ன கூப்பிடாதீங்க முட்டா பையன். போடா கிளம்புடா.
யோ, இந்த மாதிரி ஒருமையா பேசிட்டு இருக்கு, அதனால உடனே போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவேன்.
ஏ அப்படிதான்டா பேசுவேன்.
ஏங்க ஏங்க என்ன ஏங்க
யோ
யோ, என்ன கேட்கல கேட்கல
அடிக்கிறீங்க?
ஏ யோ கேட்க மாட்டேன்.
கேட்கல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.